senthil balaji கைது செய்யப்பட்டதன் பின்னணி என்ன சார்?
என்ஃபோர்ஸ்மெண்ட் வர்றான், யோ நாற்பது கோடி ரூபா வரி பாக்கி இருக்குது, நீ என்ஃபோர்ஸ்மெண்ட் உள்ளே போகிறியா பிஜேபிக்கு போகிறியா? உடனே போனை போட்டு சொல்ல திமுக தலைவருக்கு, தலைவரை நான் ஜெயிலுக்கு போட்டுமா பிஜேபிக்கு போட்டுமா, என்ன பண்ணுறது? ரெண்டு ஒன்றுதாயா, பிஜேபிக்கே போயிரு. திமுக எம்எல்ஏவை பிஜேபிக்கு அனுப்பி வைத்த ஸ்டாலின் தமிழன் போடுங்க. இதே போலதான் செந்தில் பாலாஜியிடமும் பேரம் பேசப்படுகிறது. திமுகவை காட்டி கொடுத்துரு, எத்தனாயிரம் கோடி வேணும்? இந்த பேரத்துக்காகத்தான் செந்தில் பாலாஜியை டைட் பண்ணாம வச்சிருக்கான். செந்தில் பாலாஜி வீட்டில் ரெய்டு நடக்கும்போது கனிமொழிகிட்ட போய் ஊடக பத்திரிக்கை மைக்கை நீட்டுறான். ஐயோ என்னை விட்டுருங்க, ஆளை விடுங்க. ஏன் அவன் கட்சிக்காரன் இல்லையா? இவரை போய் கேட்குறான், மைக்கை நீட்டுறான். நெஞ்சுக்கறி நேரு, எங்கே போனாலும் நெஞ்சுக்கறி தான் அவருக்கு சமைச்சு போடணுமா? அவர் பேரை நெஞ்சுக்கறி நேரு. அவர் போய் கேட்டோன்னையா, ஏப்பா என்ன பத்தி கேளுப்பா, நீ செந்தில் பாலாஜி ஐசியில் படுத்திருக்காரு, அமலாக்கத்துறை ஐசியில் படுத்துக்குச்சு, பேரம் ஓடிட்டு இருக்கு. உண்மையாவே திமுகவை காட்டி கொடுக்க போறாரா, திமுகவை காப்பாற்ற போறாரா என்பது இன்னும் ரெண்டு ஒரு நாள் தெரிஞ்சு போயிரு. இதுதான் செந்தில் பாலாஜியின் கைதுக்கு உள்ள பின்னணி ரகசியங்கள். அதிமுகவில் யார்கிட்ட அதிக பணம் இருக்கோ முதலமைச்சர் பதவி ஏலம் விடப்பட்டது சசிகலாவால். ஏமாந்துட்டார், இனி ஏமாற மாட்டார். அவருடைய டார்கெட் முதலமைச்சர் தான். ஸ்டாலின் இவரை காப்பாத்துறாரா கழட்டி விட்டுறாரான்னு எல்லாமே நீங்கள் ஆபரேஷன் சக்சஸ் ஆல் அவுட்டுங்கிற மாதிரி.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பல நாட்களாக செந்தில் பாலாஜியும் அவர் சார்ந்த இடங்களையும் சுற்றி நடந்து வந்த ரைடுகள் கிளைமேக்ஸ்க்கு வந்திருக்கு சார். இன்று அதிகாலை அவர் கைது செய்யப்பட்டதாக ஒரு தகவல் வெளி வந்திருக்கு. கைது செய்யப்பட்ட பிறகு நெஞ்சுவலி வந்து திடீரென்று வந்த நெஞ்சுவலியால் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. ஓவரால் இந்த நிகழ்ச்சிகளை எப்படி பார்க்குறீங்க? senthil balaji கைது செய்யப்பட்டதன் பின்னணி என்ன சார்?
விசாரணைக்கு அவரை அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்து செல்லுகிற பொழுது நீங்கள் அரசியல்வாதிகள் நடத்துகிற நாடகங்களில் நெஞ்சுவலி அரசு ஓமந்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்.
கைது செய்ய வந்தால் நெஞ்சுவலி வந்துடும்.
நெஞ்சு வலி வந்துடும். இது வந்து நீங்கள் சசிகலா, கருணாநிதி, ஜெயலலிதா உட்பட எல்லா திராவிட மாடல் இது. இதுக்கு பேர் திராவிட மாடல். மக்கள் சொத்தை கொள்ளையடிப்பார்கள். மக்கள் எந்த சூடு சொரணை இருக்காது. இரநூறுவா ஐநூறுரூவா ஆயிரரூவா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். நீங்கள் அமலாக்கத்துறை பிடிச்சா நேராக போய் ஹாஸ்பிட்டல் ஐசியில் படுத்துக்குவோம். இதுதான் இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. நீங்கள் செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை செந்தில் பாலாஜியிடம் நான் மீண்டும் சொல்கிறேன், செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையிடம் மாட்டிக்கொண்டாரா, அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியிடம் மாட்டிக்கொண்டதா?
ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க?
எனக்கு இப்போ இந்த கேள்விதான் என்னன்னா, நீங்கள் இரண்டு வருஷமாக பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் நீங்கள் டாஸ்மார்க்லேயும் மின்துறையிலையும் ஊழல் நடந்திருக்கு, பல ஆயிரம் கோடி. நீங்கள் கிருஷ்ணசாமி வழக்கு போட்டு வழக்கு நிலுவையில் இருக்குது. அவர்களுடைய அமைச்சரை ப பிடி அதாவது ஃபைனான்ஸ் மினிஸ்டர், முன்னாள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பிடிஆர் பழனி தியாகராஜன், இப்போ லீக்கேஜ் எங்கே நீங்கள் இப்போ டாஸ்மார்க்கில் லீக்கேஜ் இவ்வளவு சொன்ன பிறகு நீங்கள் நிலக்கரி பல ஆயிரம் டன்னு நிலக்கரி வந்து கடந்த அரசில் வா தங்கமணி வாங்கின பலாயிரக்கணக்கான டன் அனல் மின் நிலையத்துக்கு தேவையான நிலக்கரி காணா போச்சுனார் அமைச்சராக வந்த உடனே ரெண்டு வருஷத்துக்கு முந்தி. பலாயிரம் டன்னு, பல கிலோ அல்ல, பலாயிரம் டன்னு. தங்கமணிக்கும் ஸ்டாலினுக்கு என்ன நடந்தது, தங்கமணிக்கும் செந்தில் பாலாஜி என்ன நடந்தது வெளியிலேயே வரல. அதில் பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் நீங்கள் அதிமுகவில் இருக்கக்கூடிய த முன்னாள் மின்துறை அமைச்சர் தங்கமணிக்கும் செந்தில் பாலாஜி நடுவில் நடந்த பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் பலாயிரக்கணக்கான டன்னே காணோம்னார். அவருடைய ஸ்டேட்மெண்ட் தான். அப்போ அது ம மறைக்கப்பட்டது. அதுக்குள்ளே என்ஃபோர்ஸ்மெண்ட்டே போகல, அதுக்குள்ளே வருமான வரி துறையே போகல. பலாயிரம் கோடி அதில் வந்திருக்கணும்ல, எங்கே போச்சு அந்த பணத்தை? அப்போ அமலாக்கத்துறையும் மிகப்பெரிய நாடகம் நடிக்குது. நீங்கள் செந்தில் பாலாஜி ஐசியில் படுத்திருக்காரு, அமலாக்கத்துறை ஐசியில் படுத்துக்குச்சு. அப்போது இத்தனாயிரம் கோடி இந்த ரெண்டு வருஷம் நடந்த ஊழலுக்கு ஒரு வழக்கு கூட இல்லை, ஒரு அமலாக்கத்துறை ஒரு டாக்குமெண்ட் கூட கண்டுபிடிக்க முடியல, ஒரு ஃபோனை டேப் பண்ணி சாட்சியை கண்டுபிடிக்க முடியல. டாஸ்மார்க்கில் இப்போ நாற்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு வழக்கு நிலுவையில் கிருஷ்ணசாமி போட்ட வழக்கு, அதில் நீங்கள் ஏறக்குறைய ரெண்டாயிரம் பார் இல்லீகலாக நடந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரம் பார் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ரெண்டாயிரம் பாருக்கும் ரெண்டாயிரம் பேர் யார் பேரில் இருந்திருக்கு, யார் அவர்கள், இது பணம் எங்கே போச்சு, இதால் இதெல்லாம் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கத்தால் வரும், மக்கள் காசை கொள்ளை. அப்போது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, ஃபெரா இந்த பணத்தை கொண்டு வெளிநாட்டில் கொண்டு இப்போ போட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது சபரீசனுக்கு அடிக்கடி லண்டன் பிறக்கிறாரு. அவர் பாஸ்போர்ட்டில் ரெண்டு வருஷத்தில் எத்தனை எத்தனை நாடுகளுக்கு போயிருக்கார்? நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளுக்கு போயிருக்காரா? வெறும் தொண்ணூத்தஞ்சு நாடு. அமலாக்கத்துறை அங்கெல்லாம் போனோம். இப்போ அமலாக்கத்துறை ஐசியில் படுத்திருக்கு.
senthil balaji குறி வைக்க என்ன சார் காரணம்?
senthil balaji ஏன் குறி வைக்க குறி வைக்கிறாங்கன்னா திமுகவை பலவீனப்படுத்தணும். வர்ற தேர்தலில் திமுக நீ இப்போ பிஜேபிக்கு எதிராக கொம்பு சீவி விடக்கூடாது. அகில இந்திய அளவில் பிஜேபிக்கு எதிரான ஆட்களை ஒன்று ஒன்று திரட்டக்கூடாது. பிஜேபியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவுக்கு எதிராக வந்துடக்கூடாது. செந்தில் பாலாஜியுடைய ஃபைனான்ஸு பணம் அது பயன்படுத்தக்கூடாது. உள்ளாட்சி தேர்தலில் பயன்பட்டது, இடைத்தேர்தலில் பயன்பட்டது. இப்போ வர நாடாளுமன்ற தேர்தலில் செந்தில் பாலாஜியுடைய வேலை, அதாவது ஆ அவர்கிட்ட ஆ ஆயிரம் பார் நாகராஜுகள் இருக்காங்க. ஆயிரம் ஒரு பார் நாகராஜுக்கே எடப்பாடி இப்போ கல்யாணத்துக்கு போகிறாரு, ஓபிஎஸ் போகிறாரு, பொள்ளாச்சி ஜெயராம் போகிறாரு, உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி போகிறாரு, இந்து அறநிலையத்துறை அமைச்சர் ஆனந்த் எம்எஸ் ஆனந்த் போகிறாரு. ஒரு பார் நாகராஜ் கல்யாணத்துக்கு இப்போ அவன் ஜெயிலில் இருக்கான், கோயம்புத்தூர் ஜெயிலில். இப்போ இவர்கிட்ட ஆயிரம் பார் நாகராஜ் இருக்கான். இப்போ இந்த ஆயிரம் பார் பார் நாகராஜை நீங்கள் க களத்தில் இறக்கி விட்டா அதிமுக திணறும், பிஜேபி திணறும். அதனால் செந்தில் பாலாஜியை கட்டுக்குள்ளே வைக்கணும். உதாரணத்துக்கு பிஜேபி பாலிடிக்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாண்டிச்சேரி பாலிடிக்ஸ், பாண்டிச்சேரி நம்ம வந்து உதாரணம் எடுத்துக்குவோம். ஜான் குமார், இவர் இப்போ காமராஜர் நகர் எம்எல்ஏ, இப்போ கரண்டில் இவர் நீங்கள் லாட்ரி அதிபர், லாட்ரி அதிபர் நரி நாராயணசாமி அங்கே இருக்கார், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி. அவரை அவருடைய காமராஜர் நகர தொகுதியை அமைச்சர் நாராயண சாரி முதலமைச்சர் நாராயணசாமிக்காக தொகுதி ரிசைன் பண்ணிட்டு அந்த தொகுதியில் நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கிறார். யாரை? நாராயணசாமியை. ஜெயித்த பிறகு தான் அவர் எம்எல்ஏவாக முதலமைச்சராக வரார். அவ்வளோ பெரிய ஆள் அவர். இப்போ எங்கே இருக்காருன்னா பிஜேபி எம்எல்ஏ ஜான் குமார். இவர் எங்கே இருந்தாருன்னா திமுகவினுடைய துணை மேயர், எங்கே பாண்டிச்சேரி துணை மேயர். இதுதான் இவருடைய அரசியல் வாழ்க்கை. இப்போ அவர் எங்கே இருக்கார்? பிஜேபியில் இருக்கார். அவருடைய பையன் ரிச்சர்டு ஜான் குமார், அவர் வந்து எந்த தொகுதி எம்எல்ஏனா நெல்லித்தோப்பு எம்எல்ஏ. அவர் எம்எல்ஏ இப்போ, அவர் பையன் எம்எல்ஏ. ரெண்டு எந்த கட்சியில் எம்எல்ஏ? பிஜேபியில் எம்எல்ஏ.
திமுகவில் இருந்தவர்கள்.
திமுகவில் துணை மேயர், துணை மேயர். அதன் பிறகு காங்கிரஸுக்கு வராரு. காங்கிரஸுக்கு வந்து முதலமைச்சராக நாராயணசாமி வருவதற்காக அனைத்து பின்னணி வேலை செய்தவர் யார்? இந்த ஜான் குமார். காரணம் என்னன்னா இவர்கள் லாட்ரி வியாபாரம். என்ன வியாபாரம்? நீங்கள் நம்ம பாண்டிச்சேரியின் மார்டின், இவருக்கு மேலே நூறு கோடி ரூபாய் என்ஃபோர்ஸ்மெண்ட்டில் வழக்கு இருக்குது. எத்தனை கோடி வரி ஏய்ப்பு? எத்தனை கோடி? நூறு கோடி. நூறு கோடியை நீங்கள் இன்கம் டேக்ஸ் கமிஷன் கூப்பிட்றாரு. என்ன பண்ணுற நீ? நூறு கோடி ரூபா மேலே வழக்கு இருக்குது, நேராக ஜெயிலுக்கு போகிறியா இல்லை பிஜேபிக்கு போகிறியா? ஐயா ரெண்டும் ஒன்று தான், பிஜேபிக்கே போயிடுறேன். எங்கே எதுக்கு போயிடுற? திமுகவிலேருந்து காங்கிரஸ், காங்கிரஸ் இப்போ பிஜேபியில் எம்எல்ஏ. இதுதான் செந்தில் பாலாஜிக்கு இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணுறாங்க.
பாண்டிச்சேரி மாடலை தமிழ்நாட்டில் அப்ளை பண்றாங்க.
அடுத்து அதே பாண்டிச்சேரியில் நீங்கள் வெங்கடேசன் எம்எல்ஏ, இவர் எந்த கட்சி எம்எல்ஏ? திமுக. திமுக எம்எல்ஏ. திமுக எம்எல்ஏனா பரம்பரை திமுக எம்எல்ஏ இல்லை. ரெண்டு மூணு கோடி தூக்கி மூஞ்சியில் எறிகிறாரு. எவ்வளோ கோடியை? கோடியை மூணு மூஞ்சியில் எறிஞ்சு இவர் வந்து தங்கம் நல்லெண்ணெய்னு ஒரு வருஷத்துக்கு ஐம்பது கோடி ரூபா வியாபாரம் பண்ணுற பெரிய தொழிலதிபர். எம்எல்ஏ ஆகணும்னு ஆசை அவருக்கு, எம்எல்ஏ ஆகணும்னு ஆசை. senthil balaji எப்படி டாஸ்மார்க்குக்கு அமைச்சராகணும், இபிக்கு அமைச்சராகணும்னு பேரம் பேசி எனக்கு இது ரெண்டையும் குடியா முந்நூறு கோடி தர்ற டெல்டாவில். அதே போல் வெங்கடேசன் பாண்டிச்சேரியில் இருந்து ஸ்டாலின் அவர்களை பார்த்து ஒரு அஞ்சு கோடியை கொடுக்குறார். கொடுத்த பிறகு அங்கே குச்சி ஓன்றவன், குழி தோன்றவன், திமுக கோஷம் போட்டவன், கலைஞர் வாழ்குன்னு சொல்கிறவன், பச்சை குத்துனவன், பெரியார் பேசுகிறவன், அண்ணா பேசுகிறவனெல்லாம் ஓரமாக போயிட்டான். தங்க நல்லெண்ணெய் வெங்கடேசனுக்கு எம்எல்ஏ சீட், எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாச்சு. ஜெயிச்ச எம்எல்ஏ இருக்கார். ஜெயிச்ச பிறகு Villupuram border Pandi Pondicherry border அஞ்சு கிலோமீட்டர் தான். இங்கே நல்லெண்ணெயை தயார் பண்ணி தமிழ்நாட்டுக்கு விற்றுருவார். தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரியில் வரி இல்லை, தமிழ்நாட்டில் வரி நாற்பது கோடி ரூபா வரி ஏய்ப்பு. எவ்வளோ கோடி? நாற்பது கோடி. என்ஃபோர்ஸ்மெண்ட் வர்றான், யோ நாற்பது கோடி ரூபா வரி பாக்கி இருக்குது, நீ என்ஃபோர்ஸ்மெண்ட் உள்ளே போகிறியா பிஜேபிக்கு போகிறியா? உடனே போனை போட்டு சொல்ல திமுக தலைவருக்கு, தலைவராக நான் ஜெயிலுக்கு போட்டுமா பிஜேபிக்கு போட்டுமா, என்ன பண்ணுறது? ரெண்டு ஒன்று தாயா, பிஜேபிக்கே போயிரு. திமுக எம்எல்ஏவை பிஜேபிக்கு அனுப்பி வைத்த ஸ்டாலின், தமிழன் போடுங்க. திமுக எம்எல்ஏ வெங்கடேசனை பிஜேபிக்கு அனுப்பி வைத்த ஸ்டாலின், அவர் கட்சியை விட்டுட்டு இப்போ எங்கே போயிட்டார் அவர்? இப்போ பிஜேபியுடைய நியமன எம்எல்ஏ, பிஜேபியுடைய நியமன எம்எல்ஏ. அப்போ இவர்களெல்லாம் தலைவர்கள் கிடையாது, தரகர்கள், புரோக்கர்ஸ், எல்லாமே புரோக்கர்ஸ். அடுத்து அடுத்து யாருன்னு கேட்டிங்கன்னா Saptagiri real estate. Saptagiri real estate பழைய காங்கிரஸ் சபாநாயகர் சிவக்கொழுந்து, அவருடைய தம்பி ராமலிங்கம், அவர் இப்போ பிஜேபி எம்எல்ஏ. அவரை கூப்பிட்டா என்ஃபோர்ஸ்மெண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் கமிஷனரு, ஏய்யா நீ காங்கிரஸ்காரன்? ஆமாம் காங்கிரஸ்காரன். நீ உனக்கு ரியல் எஸ்டேட் பண்ணி பல ஆயிரம் கோடி சொத்து இருக்குது, எப்படி எல்லாம் சம்பாரிச்சா? ஐயா எப்படியோ சம்பாரிச்சாமே ஆட்டையை போட்டு. சரி பிஜேபிக்கு போறியா ஜெயிலுக்கு போறியா? ரெண்டும் ஒன்றுதாயா, சரி பிஜேபிக்கு போயிரு. இப்போ அவர் யார்? சப்தகிரி ரியல் எஸ்டேட்டு காங்கிரஸ் சபாநாயகர் சிவக்கொழுந்துடைய தம்பி. இப்போ அவர் எந்த எம்எல்ஏ?
பாஜக எம்எல்ஏ.
பாஜக எம்எல்ஏ. அப்போ இப்படி தான் பாஜகவுடைய ஸ்ட்ரென்த்து. இப்போ என்ன நான் சொன்ன பார்ட்டியை இன்கம் டேக்ஸ் கமிஷனர் நாலு எம்எல்ஏ உருவாக்கி கொடுத்துட்டார். இன்கம் டேக்ஸ் கமிஷனரை நாலு எம்எல்ஏ உருவாக்கி கொடுத்தார். இதே போல தான் செந்தில் பாலாஜியிடமும் பேரம் பேசப்படுகிறது. திமுகவை காட்டி கொடுத்துரு, இல்லை திமு நீ பிஜேபிக்கு வந்துரு, பிஜேபி கட்சியை வளர்த்திடலாம். ஓட ஒரு ஆயிரம் பார் நாகராஜ் இருக்கான், எத்தனாயிரம் கோடி வேணும், எத்தனாயிரம் கோடி வேணும் வந்துரு. இந்த பேரத்துக்காகத்தான் செந்தில் பாலாஜியை டைட் பண்ணாமல் வச்சுருக்கான். எந்த வழக்கு போட்டிருக்கான்? அதிமுகவில் கண்டக்டர் டிரைவருக்கு இப்போ லஞ்சமான வழக்கு தான். இவர் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது கண்டக்டருக்கு டிரைவருக்கு வேலைக்கு மூணு லட்சம் ரூபா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அண்ணா திமுக தொழிற்சங்கம் ஏ அதாவது அதிமுக தொழிற்சங்கத்து தலைவர்கள் வழியாக முந்நூறு கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்கார். முந்நூறு கோடி ரூபா வசூல் பண்ணி ஆயிரக்கணக்கான பேருக்கு அதிமுக தொழிற்சங்கத்தின் வழியாக பணம் கொடுத்தார். திமுக காரனுக்கு இல்லை, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எந்த கட்சிக்காரனுக்கு இல்லை, எவன் பணம் கொடுக்குறானோ அவனுக்கு ஏறக்குறைய ரெண்டாயிரம் மூணாயிரம் பேருக்கு போஸ்டிங் போட்டிருக்காரு. இதுதான் வழக்கு. பணம் ப அதாவது இப்போ என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, அரசியல்வாதி ஆயிரம் போஸ்டிங் இருக்கும், மூவாயிரம் பேர்ட்ட பணம் வாங்கிடுவான். எவ்வளோ பேர்ட்ட? மூணாயிரம் பேர்ட்ட. ரெண்டாயிரம் பேர் பணம் திருப்பி தர மாட்டான். எப்போ அடுத்த போஸ்டிங் போட்டுக்கிறாங்கவா. அப்போ முந்நூறு கோடி வசூலாம், தொள்ளாயிரம் கோடி வசூலாயிரும்.
இதில் பணம் வேலை கிடைக்காதவன் உயர்நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அந்த வழக்கை நிலுவையில். ஆனால் இந்த வழக்கு போட்டோன்னையும் இரண்டு மடங்கு பணத்தை செந்தில் பாலாஜி கொடுத்துட்டார், எல்லாத்துக்கும் கொடுத்துட்டார். ஆனால் சிலருக்கு பணம் கொடுக்கல, பணம் வேண்டாங்கிறான். அவர்களை முழுக்க முழுக்க திமுக ஆட்கள் தான் அவங்க பணம் கொடுத்து போகிறான். திமுக ஆட்கள் தான் கேஸை நிலுவையில் வச்சுருக்கான். இப்போ வாபஸ் வாங்க முடியாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் கேட்குது, ஏண்டா காசு பணத்தை திருப்பி கொடுக்குறான், என்னை வா வாங்க சொல்லி வற்புறுத்துறதே கோர்ட்டுக்கு வந்தேன். இப்போ வழக்கை வாபஸ் வாங்கினீங்கன்னா சூமோட்டா உன்னை உள்ளே வச்சுருவோம். இது இதுதான் இந்த வழக்கு இப்போ நிலுவையில் இருக்குது. இது அதில் பணம் கொடுத்து அதிமுக இருக்கான், திமுக இருக்கான், கம்யூனிஸ்ட் இருக்கான், எல்லா கட்சிக்காரையும் சேர்ந்து இப்போ வழக்கு நி நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்குக்காக தான் விசாரணை. இப்போ டாஸ்மார்க்குக்கு விசாரணை இல்லை, என்ஃபோர்ஸ்மெண்ட் விசாரணை இல்லை, நிலக்கரி ஊழல் விசாரணை இல்லை. இதெல்லாம் கண்டிப்பாக என்ஃபோர்ஸ்மெண்ட் செய்ய முடியும். ஆனால் செய்யாமல் என்ன பண்ணுது? காற்று நிற்கிது. செந்தில் பாலாஜியை எப்படியா பிஜேபிக்கு இழுத்துக்கலாம், இல்லை திமுகவை பிஜேபிக்கு இழுக்கலாம். இது போன்ற நீங்கள் அரசியல் பேரங்கள், திரைமறைவு பேரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த டாஸ்மார்க்கோ ஃபொராவோ நிலக்கரி ஊழலோ, நிலக்கரி எங்கேருந்து வாங்கியிருக்காங்க? இந்தோனேஷியாவிலேருந்து கப்பல் வருது, வங்காள விரிகுடாவை கடந்து வருது, அரபி இது இந்துமா கடலை கடந்து. அதுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட்டே போகல. ஏன் போகல? எப்படியா பிஜேபிக்கு வந்துறியா? மூணு பேர் நாலு பேர் பிஜேபி திமுக மாநகராட்சி துணை மேயர் எங்கே இருக்கார் இப்போ? பிஜேபியில் இப்போ தாமரை துண்டை போட்டார், திமுக துண்டை கழட்டி வீசிட்டார். அதே போல் செந்தில் பாலாஜியிடம் பேரம் நடந்து கொண்டிருக்கிறது. ஐசியில் இருப்பது செந்தில் பாலாஜி அல்ல, யாரு? பிஜேபி என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, அமலாக்கத்துறை, ஃபொரா எல்லாம் எங்கே படுத்திருக்கு? ஐசி வார்டில் படுத்திருக்கு. பேரம் ஓடிட்டு இருக்கு. திமுகவை காட்டி கொடுப்பாரா, திமுகவை நீங்கள் காப்பாற்றுவாரா என்பது நீங்கள் இன்னும் ஒரு வாரம் தெரிஞ்சு போயிடும். senthil balaji வீட்டில் ரெய்டு நடக்கும்போது கனிமொழிகிட்ட போய் ஊடக பத்திரிக்கை மைக்கை நின்றான். ஐயோ என்னை விட்டுருங்க, ஆளை விடுங்க. ஏன் அவன் கட்சிக்காரன் இல்லையா? யார் senthil balaji? என்ன பிஜேபியா இல்லை காங்கிரஸா கம்யூனிஸ்டா சிறுத்தையா புலியா? யாரு? உன் கட்சிக்காரன் இல்லையா? ஐயோ என்கிட்ட கேட்காதீங்க. அமைச்சர் கட்சிக்காரருக்குள்ள கட்சி தொண்டனையே நீ காப்பாற்றணும். யாரா? கட்சி தொண்டனை குழி தோண்டி கருப்பு சேப்பு கொடி போத்தி சுடுகாட்டுக்கு போறான்ல, அவனை காப்பாற்ற வேண்டிய நீ. ஆனால் அமைச்சரே எனக்கு தெரியாது, ஏன் ஆளை விடுங்க. மூத்த அமைச்சர் யாரு? நீங்கள் பழைய மிளகா மண்டி வியாபாரி, லால்குடியில் மிளகா வித்துட்டு இருந்தவர் யாரு? நேரு. மிளகா லால் லால்குடியில் மிளகா வித்துட்டு இருந்தவர் இன்னைக்கு ட்ரூ வேல்யூ பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி ரியல் எஸ்டேட் அவருக்கு. அப்போ இவரை போய் கேட்குறான், மைக்கை நீட்டுறான். நெஞ்சுக்கறி நேரு, எங்கே போனாலும் நெஞ்சுக்கறி தான் அவருக்கு சமைச்சு போடணுமான்னு. அவர் பேரை நெஞ்சுக்கறி நேரு. அவர் போய் கேட்டோன்னையா, ஏப்பா என்னை பற்றி கேளுப்பா, திருச்சியினுடைய பிரபல பண்ணையார், காவிரி பாயிர பல ஆயிரம் ஏக்கராக்கு ப பண்ணையார். அவங்க அப்பா நீங்கள் நாராயணசாமி ரெட்டியார் சாதாரண மனுஷன். நாராயணசாமி ரெட்டியார் சாதாரண மனுஷன். நேரு காந்தி, அவங்க அக்கா நெப்போலியன் அம்மா தான் இவங்க சொந்த அக்கா காந்தி. நேருவும் காந்தியும் பல ஆயிரம் கோடி ட்ரூ வேல்யூ ரியல் எஸ்டேட்டில் எத்தனாயிரம் கோடி? பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி. அவர் ஆ ஏன்கிட்ட கேட்காத, நான் பாட்டு போகிறேன். யாருக்கு பயந்துட்டு? என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு பயந்துட்டு. அப்போ நீ இதெல்லாம் இவர்களாம் தலைவர்களா, தரகர்களா, புரோக்கர்ஸா இவங்கெல்லாம்? அப்போ புரோக்கரை பூரா மந்திரி ஆக்குனீங்கன்னா இப்படி தான் ஓடுவான் ஒருத்தர் ஒருத்தர். ஏன்னா எல்லாத்தையும் காப்பாற்ற வேண்டியிருக்கு. கனிமொழிகிட்ட பல லட்சம் கோடி இருக்குது, நேருகிட்ட பல ஆயிரம் கோடி இருக்குது, செந்தில் பாலாஜிகிட்ட பல ஆயிரம் கோடி இருக்குது. யாருடைய காசு இது? மக்கள் பென்சிலின் ஊசி போட காசு இல்லாமல் ஜிஹெச்சில் சாவுறான். ஐம்பது ரூபாய் பென்சிலின் ஊசி போட முடியாமல் விழுப்புரத்தில் மண்டை ஒடிச்சு ரத்த காயத்தோட மெட்ராஸ் ஜிஹெச்சுக்கு வர்றான். மண்டை ரத்த ஒழுகிட்டு பஸ்ஸில் வர்றேன் நான் பார்க்குறேன். அப்போ இந்த பல ஆயிரம் கோடி, சில லட்சம் கோடி இதை எல்லாம் வச்சுக்க. பிஜேபிக்கு வந்துடு நீ. யார் யாருடைய டிமாண்டு? பிஜே அமலாக்கத்துறையினுடைய டிமாண்டு, வருமான வரித்துறை டிமாண்டு, ஃபொரா டிபார்ட்மெண்ட் டிமாண்ட். என்ன பேரம் ஓடிட்டு இருக்கு? என்ன பேரம்? பிஜேபிக்கு வந்துறியா? பிஜேபி வளர்த்துங்க. இங்கே ஒரு ஆயிரம் பார் நாகராஜ், இன்னும் ரெண்டாயிரம் பார் நாகராஜ் வச்சுக்க. எத்தனாயிரம் கோடி வேணும்? ஆ மூணு லட்சம் கோடியை ரிசர்வ் பேங்க் எம்ப்ளாயர் யூனியன் சொல்கிறான். மூணு லட்சம் கோடி அடித்தது பேங்குக்கு வரல, எங்கேயா போச்சு? யார் சொல்கிறா? ரிசர்வ் பேங்க் பணியாளர் சங்க தலைவர் சொல்கிறாரு, மூணு லட்சம் கோடியை காணமையா. என்னையா எலி கொண்டு போயிருச்சா, இல்லை கரையான் தின்னு போயிருச்சா? கருணாநிதி ஊழலில் சொல்லுவான், சர்க்கரையை பூரா எறும்பு தின்னுச்சியா, கோர் கா சாக்கு எங்கய்யா, கரையான் தின்னுச்சியா, பணத்தை நாங்கள் தின்னுட்டோம்யா. இதுதான். அப்போ அதே போல் நீங்கள் அமைச்சர்கள் பூரா பிஜேபிக்கு நகர் நகர்த்தி கொண்டு போவதற்கு senthil balaji தேவைப்படுகிறார். நீங்கள் மூணு லட்சம் கோடி அடித்த பணத்தை காணுங்கிறாங்க, அது பூரா பணம் இருக்குது. அதனால் இப்போ யார் தேவை? செயல்பாட்டாளர்கள் தான் தேவை. இது போன்ற தரகர்களிடம் பேரம் ஓடிட்டுருக்கு. அவர் போய் ஐசியில் படுத்துட்டாரு. நீங்கள் இப்போ உண்மையாகவே திமுகவை காட்டி கொடுக்க போகிறாரா, திமுகவை காப்பாற்ற போகிறாரா என்பது இன்னும் ரெண்டு ஒரு நாள் தெரிஞ்சு போயிரு. இதுதான் செந்தில் பாலாஜியின் கைதுக்கு உள்ள பின்னணி ரகசியங்கள்.
திமுக ஒரு மாபெரும் இயக்கம், அவரை ஒரு தனிநபரால வச்சு அதை வீழ்த்திட முடியுமா சார்?
தனி நபர்னா நீங்கள் முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள் செய்யாத வேலையை ஒரு senthil balaji தான் செய்கிறார். ஏன்னா ஐ பெரியசாமி அப்படிலாம் செய்ய மாட்டார், துரைமுருகன் பண்ண மாட்டார். சாப்பாடு போல் மாத்திரையை சாப்பிட்டுட்டு இருக்கார் துரைமுருகன். அவர்கிட்ட பல ஆயிரம் கோடி சேர்ந்துருச்சு. பையன் மூட்டை மூட்டையாக வச்சுருந்தார், பார்த்தோமா நீங்கள் எம்பி எலெக்ஷனில் மூட்டை மூட்டையாக வச்சுருக்கார். ரெண்டாயிரம் நோட்டு சாக்கு சாக்காக வச்சுருக்கார். அதனால் இதை போதும், தேவையில்லை. நீங்கள் ஐ பெரியசாமி போதும், தேவையில்லை. இப்போது செந்தில் பாலாஜிக்கு தான் அடுத்து நீங்கள் அமைச்சர், முன்னணி அமைச்சர். இப்போ அடுத்து எங்கே போகணும்?
முதலமைச்சர் நாற்காலி நோக்கி அவருடைய தீராத ஆசை. நடராஜனுக்கு, சசிகலா நடராஜன் முதலமைச்சராகனு தீராத ஆசை, செத்து போயிட்டார். இப்போ ஏழு ஏழு நாற்பத்தஞ்சு வயசு செந்தில் பாலாஜிக்கு ஒரு நீங்கள் திமுக அண்ணாதிமுக இருந்ததுன்னா முதலமைச்சராக இருப்பார். இப்போ அது க க கதை கந்தலாகி போச்சு. எடப்பாடி கொஞ்சம் இவர் அவசரப்படாமல் தினகரன் கூட போகாமல் இருந்திருந்தாருன்னா யார்? senthil balaji. இன்றைக்கி அவர் தான் முதலமைச்சர். senthil balaji மட்டும் தினகரன் கூட போகாமல் இருந்திருந்தாருன்னா திமுக அண்ணா திமுகவில் யார்கிட்ட அதிக பணம் இருக்கோ முதலமைச்சர் பதவி ஏலம் விடப்பட்டது சசிகலாவால். ஒரு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி, மூணு லட்சம் கோடி இப்படி ஏலம் விட்டப்பட விட விடப்பட்டதில் senthil balaji எடுத்து நீங்கள் முதலமைச்சராக இருப்பார். அதை ஏலம் எடுத்தவர் யார்? நீங்கள் எடப்பாடி. ஏலம் எடுக்க ஏலம் எடுக்கிறதுக்கு senthil balaji யார் கூட போயிட்டார்? மாயமான் மண் குதிரை நம்பி போயிட்டார். அதில் ஏமாந்துட்டார். இனி ஏமாற மாட்டார். இனி அவர் ஏமாற மாட்டார். அவருடைய டார்கெட் முதலமைச்சர் தான். அந்த திமுக அண்ணா திமுக அதுக்கான ஆப்ஷன் அடைபட்டு போட்டது. நீங்கள் கம்ப்யூட்டர் ஜி, அமிதாப் பச்சன் கேட்பார்ல கம்ப்யூட்டர் ஜிங்கிற மாதிரி. அதனால் A option A, option B. இப்போ ஆப்ஷன் ஏ அடைபட்டு போச்சு அண்ணா திமுகவில், ஆப்ஷன் பி திமுகவில் முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி, துணை முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகருவதற்கான அனைத்து திறமைகளும் பெற்றவர் senthil balaji. அவர் எப்படியாவது தூக்கணும்னு பிஜேபி இன்னொரு அண்ணாமலையை பிஜேபிக்கு இழு இழுக்க வேண்டும் என்பதற்கான பேரம்தான். இல்லைன்னா வழக்கு வேகம் ஒன்றும் பாயலை, வழக்கு அழுத்தமாக போகலை. senthil balaji தப்பிக்கவே முடியாமல் வழக்கு பதிவு செய்யாமல் அமலாக்கத்துறையா இவ்வளோ காவல் காத்து நிற்குது. பெண் அதிகாரி அடிக்கிறாரு, ஆண் அதிகாரி உடைக்கிறான், காரை உடைக்கிறான். முதல் நாள் என்போர்ஸ்மெண்ட் தப்பி ஓடுது. யாருக்கு பயந்துட்டு? இன்று வரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. என்ன காரணம்? ஐசியில் வச்சிருக்க ஏன் பாதுகாக்கிறீங்க? பேரம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக ஒரு senthil balaji முப்பத்தி நாலு ஐ பெரியசாமிக்கு, முப்பத்தி நாலு துரைமுருகனுக்கு, முப்பத்தி நாலு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு, முப்பத்தி நாலு நேருவுக்கு சமம் என்பதை தெரிந்து கொண்ட ஸ்டாலின் தான் இந்த ரெண்டு வருஷத்தில் அவருக்கு மிக முக்கியத்துவமான பதவியை கொடுத்துருக்கார். அவருக்கு செந்தில் பாலாஜிக்கு மகன் ஆதரவு, மருமகன் ஆதரவு, மனைவி முதலமைச்சருடைய மனைவி துர்கா அம்மையார் ஆதரவு, இப்படி பல ஆதரவு தளத்தை நீங்கள் பேஸ்மெண்ட்டு, நீங்கள் அதிமுக இருக்கும்போது இளவரசி குடும்பம் முழுக்க ஆதரவு, இளவரசி குடும்ப ஆதரவுனால ஜெயலலிதா ஆதரவு தான். ஆனால் ஒரே ராத்திரியில் ஜெயலலிதா தூக்கி தெருவில் வீசிட்டேன். என்ன காரணம்? திமுகவோடு தொடர்பில் இருக்கேங்கிற ஒரே காரணம் தான். இப்போ செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை நீங்கள் அவ அவருடைய போக்கு என்பது ஒரு வாரத்தில் முடிவு பண்ணிடலாம்.
திமுகவின் சிவக்குமாரா, மகாராஷ்டிராவின் ஏக்நாத் ஷிண்டேவா? சிவகுமார் காங்கிரஸை காப்பாற்றுவார், ஏக்நாத் ஷிண்டே சிவசேனாவை காட்டி கொடுத்தார். அப்போ ஒரு வாரத்தில் தெரிஞ்சு போயிடும் செந்தில் பாலாஜி சிவகுமாரா ஏக்நாத் ஷிண்டேவா என்பதை ஒரு வாரத்துக்குள்ள மிக தெளிவாக அரசியல் மாற்றங்கள் நிகழ்கிற பொழுது நம்ம மக்கள் ஒரு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு ஒரு வாரம் காத்திருக்க வேண்டும்.
திமுகவினோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா சார் இருக்கும்? ஏன்னா ஒரு அமைச்சர் மேலே வந்து இந்த கைது நடவடிக்கை நடந்திருக்குன்னா அது இந்தியா ஃபுல்லாக இப்போ பேசப்படுது.
அமைச்சர் பதவி எடுக்கப்பட்டால் செந்தில் பாலாஜி நேராக பிஜேபிக்கு போயிடுவார். அமைச்சர் பதவியோடு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் திமுகவில் இருப்பார். அவர் திமுகவை கட்டு திமுகவை கட்டுக்குள்ள வைத்திருக்கணும், திமுக செந்தில் பாலாஜி கட்டுக்குள்ளே வைத்திருக்கணும்னா அமைச்சராகவே அவர் நீடிக்கணும், அமைச்சராகவே நீடிக்கணும். அமைச்சரை நீங்கள் கைது செய்த கைது செய்தால் கூட நீங்கள் மணிஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின், நம்ம ஆம் ஆத்மி அமைச்சர்கள், அவங்க ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போன பிறகுதான் அமைச்சர் பதவி எடுக்கப்பட்டது. இப்போ இன்னும் சிறைக்கு அனுப்பலை. அப்போது திமுகவுடைய நடவடிக்கைகளும் நீங்கள் ஒரு ரெண்டு நாளில் தெரிஞ்சு போயிடும். ஸ்டாலின் இவரை காப்பாற்றுறாரா கழட்டி விட்டுறாரான்னு எல்லாமே நீங்கள் ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆல் அவுட்டுங்கிற மாதிரி நீங்கள் பேஷண்ட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரம், நாற்பத்தெட்டு மணி நேரம், முப்பத்தி ஆறு மணி நேரம், இருபத்தி இந்த கதையில் ஓடிட்டு இருக்கு. அதனால் இரண்டு பேருடைய நடவடிக்கைகளும் இன்னைக்கு நாளைக்கு தெரிஞ்சிடும். அடுத்த கட்ட நகர்வு நகர்வு என்பது திமுகவா செந்தில் பாலாஜியா பிஜேபியா முக்கோண அரசியலில் அதனுடைய நெ நெளிவு சுழிவுகள் போக்குகளை நீங்கள் பேஷண்ட் இப்போ ஐசிஎல் இருக்கார், இப்போ இருபத்தி நாலு மணி டைம் கொடுத்துருக்கு. இந்த இருபத்தி நாலு மணி நேரம் க க கழிந்த பிறகு நடவடிக்கைகளை பொறுத்து கணிப்புகள் மாறும் என்பதுதான் யதார்த்த உண்மை.
விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவினுடைய இந்த உருட்டல் மிரட்டல்கள்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், நாங்கள் மிசாவியாக பார்த்தவங்க அப்படின்றாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உண்மையாகவே மிசாவை இப்போ பார்த்தவர் மிசா நேரத்தில் கருணாநிதி கைது செய்யப்படவே இல்லை. இந்திரா காந்தி கைது செய் இந்தியாவிலே கைது செய்யப்படாத ஒரே கட்சி கட்சி தலைவர் யார்? கருணாநிதி தான். நீ என்ன மிசாவை பார்த்தீங்க? தொண்டை பூரா அடி வாங்கி செத்தான், தொண்டை பூரா அடி வாங்கி செத்தான். ஆற்காடு வீராஜன் அரைஞ்ச காது க செவிடா போச்சு, சிட்டி பாபு ஜெயிலே செத்து போனான். அப்போது திமுக எமர்ஜென்சி மிசாவை எதிர்த்த பூரா வட வட இந்திய தலைவர். திமுகவை பொறுத்தவரை கருணாநிதி கைது கடைசி வரை கைது செய்யப்படாமலே இருந்தார். நீங்கள் என்ன மிசா பார்த்தீங்க? உதயநிதியை பொறுத்தவரை நீங்கள் ராஜா விட்டு கண்ணுக்குட்டி, ராஜா விட்டு கண்ணுக்குட்டி அறிக்கை எழுதி கொடுக்குறவனுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறாரோ அதை பொறுத்து நீங்கள் அறிக்கை வீரியமாகவும் நீங்கள் சாதாரணமாக இருக்கும். இதுதானே தவிர அறிக்கை என்பது நேரடியாகவே விளையாட்டுத்துறை அமைச்சர் காவல்துறைக்கோ சிறைக்கோ போராட்டத்துக்கோ ஆர்ப்பாட்டத்துக்கோ உண்ணாவிரத்துக்கோ போனதே இல்லை. அவர் வாழ்க்கை பூரா ஏசி வாழ்க்கை தான், நீங்கள் திரைப்பட வாழ்க்கை தான். இது காலத்துக்கும் ஒவ்வாது. அவர் அறிக்கை விட்டுருக்காரே தவிர நீங்கள் இதனுடைய போக்கு என்பது ஒரு நாள் ரெண்டு நாளில் ஒரு முழு வடிவத்துக்கு வருகிற பொழுதுதான் இதனுடைய முழு வீரியம், செந்தில் பாலாஜியுடைய அரசியல், திமுக அரசியல், என்போர்ஸ்மெண்ட் அரசியல் மூன்றையும் நீங்கள் கணிக்கக்கூடியதாக இருக்கும்.
இன்று எங்களோடு இணைந்து பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.